வணக்கம் நண்பர்களே. சென்னை துறைமுகத்தின் அப்ரண்டிஸ் பிரிவை சேர்ந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி நாலு ஃபுல்டம் இரண்டாவது பேட்சை சேர்ந்த அப்ரண்டிஸ்கள் தொடர்ந்து போராடி வருகின்றனர். ஏறக்குறைய போராட்டம் முப்பது ஆண்டுகளாக தொடர்கிறது. அவர்கள் பயிற்சி பழகுனர்கள், அப்ரண்டிஸ்களாக பயிற்சி முடித்திருக்கிறார்கள். இன்று வரை அவர்களுக்கு பணியாணை வழங்கப்படவில்லை. நாம் வேறு மாதிரி யோசித்து பார்ப்போம். பயிற்சி பெற்ற IPS அதிகாரிகள் உள்ளனர், பயிற்சி பெற்ற IAS அதிகாரிகள், பயிற்சி நீதிபதிகள் எல்லாம் உள்ளனர். அவர்களுக்கு பயிற்சி காலம் என்று உண்டு. அவர்களுக்கு பணியாணை வழங்காமல் இந்த தொழிலாளிகளுக்கு பணியாணை வழங்கப்பட்டிருப்பின், உதாரணமாக முப்பது ஆண்டுகளாக இவர்கள் போராடுகிறார்கள். ஒரு பத்து ஆண்டுகளாக, ஐந்து ஆண்டுகளாக பயிற்சி பெற்ற IAS அதிகாரிகள், IPS அதிகாரிகள், பயிற்சி பெற்ற நீதிகள் தங்களுக்கு பணியாணை கேட்டு வழங்க போராடினால் இந்த நாகரிக உலகமும் மீடியாவும் இந்த தேசமும் என்ன சொல்லும்? தேசிய அவமானமாக கருதும். படித்தவர்களுக்கு IAS, IPS நீதிபதி பயிற்சி பெற்றவர்களுக்கு வேலை வழங்காத நாடை பற்றி இது ஒரு தேசிய அவமானமாக கருதும். ஆனால் பயிற்சி பெற்ற பழகுனர்கள், அப்ரண்டிஸ்களுக்கு பணி வழங்காதது ஒரு அவமானமாக தெரியல. முப்பது ஆண்டுகளாக இந்த நாடு வந்து அவர்களுக்கு வேலை வழங்கவில்லை. இவர்களுக்கு முழு நேர பணி வழங்கப்பட்டுட்டு பயிற்சி IAS, IPS நீதிபதிகளுக்கு பணி வழங்காமல் இருந்தால் இந்த நாகரிக உலகம் சும்மா விடுமா? கேள்வி கேட்கும் அல்லவா? விவாதிக்கும் அல்லவா? போராடும் அல்லவா? அப்படி எதுவும் செய்யாத இந்த உலகம் பயிற்சி பெற்ற தொழிலாளியின் வேதனையை புரிந்து கொள்ளாமல் இருப்பது, மௌனமாக இருப்பது ஏனோ என்று இந்த கேள்வியை உங்கள் முன் வைக்கின்றேன். நாகரிக உலகம், மீடியாவும், அரசியல் ஆர்வலர்களும் அரசியல் பார்வையாளர்களும் இவர்கள் பிரச்சனையை கண்கூடாக விவாதிக்க வேண்டும் என்று கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன்.